நேயர்களே வணக்கம், நான் உங்கள் மார்ஷல். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு Pala Karuppiah இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். விஜய் அவர்கள் மீது நீங்களே ஏகப்பட்ட விமர்சனங்களை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வச்சிருந்தீங்க. பட் தெளிவான ஒரு முடிவை அறிவிச்சிருக்காரு. என் தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், பாஜகவுடனும் திமுகவுடனும் ஒருபோதும் கூட்டணி இல்லை. எவ்வளவு அரசியல் தெளிவு, கொள்கை தெளிவோடு எடுக்கப்பட்ட முடிவு அப்படின்னு பாக்குறேன்.
ஆனால் நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், நம்முடைய முக்கிய நோக்கம் Stalin should be remove from power. அதுதான் முக்கிய நோக்கம். அதற்கு எந்த வகையில் நாம் உதவ போகிறோமோ அரசியலில், அதுதான் நாம் இன்றைய சமூகத்துக்கு செய்கின்ற தொண்டு. ஸ்டாலினுடைய ஆட்சி எட்டு வயது பெண்ணிலிருந்து எண்பது வயது கிழவி வரை யாருக்கும் கற்புக்கு உத்தரவாதம் இல்லை. என்ன வேண்டுமானாலும் செய்கிறார்கள். சமூகம் தலைகீழாக போய்விட்டது. ஆட்சியாளர்கள் என்ன தரமோ அதே தரத்திற்கு சமூகம் மாறிவிடும். இது உலக வரலாறு. ஆகவே ரொம்ப கேவலமான அரசாங்கம் நடக்கிற காரணத்தினால் ஒரு திருடன் என்று சொல்லி புகார் சொல்லப்பட்ட ஒருவனை கூட்டிக் கொண்டு வருவது, ஐந்து போலீஸ்காரர்கள் சுற்றி நின்று கும்மி அடிப்பது போல் அவனை அடித்து கொள்வது, இதற்கு பெரிய அதிகாரிகள் துணை போவது, அதெல்லாம் பெரிதாக இல்லாமல் உனக்கு ஒரு வீட்டு மனை தந்து விடுகிறேன், அம்மா ரொம்ப வருத்தப்படுகிறேன், ஒரு வீட்டு மனை தருகிறேன், உங்களுடைய பையனுக்கு இன்னொரு பையனுக்கு வேலை தருகிறேன், ஆவின் முடிந்தது, ஒரு உயிர் ஈடுகட்டப்பட்டு விட்டது. இதுதான் ஆட்சியினுடைய முறை. பெண்ணுக்கு பாதுகாப்பில்லை, மனிதர்களுக்கு பாதுகாப்பில்லை, யாருக்கும் பாதுகாப்பில்லை. ஏனென்றால் ஆட்சியாளர்கள் நேரியவர்களாக இருந்தால் அதிகார வர்க்கம் நேரிய வர்க்கமாக இருக்கும், போலீஸ் நேரியதாக இருக்கும், பிறகு மக்கள் நிம்மதியாக வாழலாம். எனக்கும் உனக்கும் தகராறு என்பதற்காக நாம் போலீஸுக்கும் நீதிமன்றத்திற்கும் போக வேண்டுமே தவிர, அரசாங்கம் தனிப்பட்ட முறையில் அரி அரசாங்கம் அடித்து கொள்ளும், அரசாங்கம் நம்மை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும் என்பதற்கு நீதிமன்றத்துக்கு நாம் போக வேண்டிய நிலை இருந்தால் அந்த அரசாங்கத்தின் கீழே வாழ்வதை விட காடுகளில் போய் வாழ்வது நல்லது. கடும்புலி வாழும் காடு நன்றே என்று ஒரு பாட்டு இருக்கிறது. முறைகேடான அரசன் வாழுகின்ற நாட்டில் வாழ்வதை விட கடும்புலி வாழ்கின்ற காட்டில் வாழ்வது நல்லது என்று நம்முடைய அவை சொல்லுவார். இது ஆட்சியே இல்லை. இதில் இவ்வளவு கொடுமையான ஆட்சி நீக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலை வருகின்ற போது நம்முடைய விஜய் இதை எப்படி பார்க்க வேண்டும்? சரி, உனக்கு நாம் முதலமைச்சருடைய வேட்பாளரா ஆட்சிக்கே வந்து விட முடியுமா? எடுத்த எடுப்பிலேயே வந்து விட முடியுமா? காலம் செல்லுமா? இதெல்லாம் உனக்கு தெரியாது.
நீ ஒரு நல்ல ஆளை வைத்து கொண்டிருந்தால், இந்த பீகார்காரனை வைத்து கொண்டிருந்தால் அவனுக்கு சொல்ல தெரிந்தது, அதிமுகவோடு சேர்ந்து கொள், இப்பொழுது விட்டுவிடு, பின்னால் நீ முதலமைச்சராவதை பற்றி பார்க்கலாம், இப்பொழுது திமுகவை தோற்கடித்து விடலாம் என்று அந்த பீகார்காரன் சொன்னான். பிரசாந்த் கிஷோர் இது கேட்கவில்லை. சரி, நான் போய் பீகாரில் எலெக்ஷன் நடத்திட்டு வரேன்னு அவன் போயிட்டான். இந்த அன்புமணியை முதலமைச்சராகிறதுக்காக ஒருத்தன் வந்தான். அன்புமணி முதலமைச்சராக இல்லைன்னாலும் ஒரு அளவுக்கு இருந்தார். அதுக்கும் கீழே கொண்டே விட்டுட்டு அவன் அங்கேருந்து இப்போ வந்து ஒன்றை முதலமைச்சராகிறேங்கிறான். உன்னை இன்னுமே பாதாளத்தில் புதைச்சிட்டு தான் அவன் போக போகிறான். ஆனால் ஏற்கனவே நீ என்ன, உன்னுடைய வரலாறு என்ன, நீ எந்தெந்த சாதனைகளை செய்திருக்கிறாய்? ஆ ஐயா, நான் முதலில் அன்புமணிக்காக வேலை செய்தேன், அன்புமணியை முதலமைச்சராக்கி விட்டேன், இப்பொழுது உங்களிடம் வந்திருக்கிறேன். அடே, நம்மளையும் ஆக்கி விடுவான் என்று நம்பலாம். அன்புமணி கவுந்து புதைகுழிக்கு போய்விட்டார் அரசியலில். இந்த ஆள் முதலமைச்சர் என்று சொல்லி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார். அப்புறம் என்ன, நீ அவன் அந்த ஆளை வைத்து கொண்டு அவன் யோசனையை கேட்டுக்கொண்டு நான் முதலமைச்சர் முதலமைச்சர் என்றால் அன்புமணி முதலமைச்சராக விரும்பினார், ஆகவே முதலமைச்சராக ஆகி விடுவார் என்று உறுதி சொன்னார். விஜய் முதலமைச்சராக விரும்புகிறார், விஜய் தான் முதலமைச்சர் என்று இந்த ஆள் சொல்கிறார். இந்த மாதிரி சொல்லுகின்றவனெல்லாம் வைத்துக்கொண்டு நீ அரசியலிலே நீ எதிலே சரிபார்க்க வேண்டும் என்றால், சொந்த அறிவு கொண்டு நீ சரிபார்க்க வேண்டிய விதம் என்ன என்றால், நீ முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கலாம், உன்னுடைய கட்சி ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்பலாம். நீ இப்பொழுது ஒரு மாதிரி பார்த்தாய். இதுவரையிலும் தமிழ்நாட்டு அரசியலில் யாரும் இந்த மாதிரி ஒரு மாதிரியை பார்த்ததில்லை. என்னோடு கூட்டணி சேர்கின்றவர்களுக்கெல்லாம் அரசியலில் அதிகாரத்தில் பங்கு தருவேன், ஆட்சியில் பங்கு தருவேன். நான் கூடுதலான இடங்களை பெற்று தனி கட்சியாக ஆட்சி நடத்த முடியும் என்னும் நிலையிலும் உங்களுக்கெல்லாம் அதிகாரத்தில் பங்கு தருவேன், என்னோடு சேருங்கள் என்று சொன்னாய். ஒருவன் கூட வந்து சேரவில்லை. இதிலே தான் நீ பார்க்க வேண்டும், நமக்கு இருபது பர்சன்ட் ஓட்டு வருமா, முப்பது பர்சன்ட் ஓட்டு வருமா, நாம் வெற்றி பெற முடியுமா, முதலமைச்சராக முடியுமா என்பதையெல்லாம் இதை வைத்து தான் பார்க்க வேண்டும்.
நாள் இருக்குல்ல.
வருகிறேன் என்றால் இப்பொழுதே வந்து விடுவான், வந்து உன்னை பலப்படுத்த ஆரம்பித்து விடுவான். பிறகு நமக்கு இடம் கிடைக்காமல் போய்விடும் என்று ஒவ்வொருவனும் கருதுவான். நாள் இருக்கிறது என்றால் இது எதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லுகிறாய், தேர்தலுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானே. இப்பொழுதே வருவார்கள் என்கின்ற அடிப்படையில் தானே எல்லோரையும் சேர்த்து கொண்டு பலமாக நடத்த வேண்டும் என்று. இப்பொழுது இவன் ஏன் வரவில்லை என்றால், நீயே கரையேறுவாயா இல்லையா என்று எனக்கு தெரியாது, என்னையும் சேர்த்து நீ மந்திரி ஆக்குகிறேன் என்று சொல்லி நான் இருக்கின்ற இடத்தையும் விட்டுவிட்டு எம்எல்ஏயும் ஆக முடியாமல் போய்விட்டால் என்ன செய்வது என்ற கவலையில் எல்லாரும் நின்று விட்டார்கள். இதுதான் நீ சோதித்து பார்க்க வேண்டிய இடம். சொந்த அறிவை கொண்டு எவன் சொல்வதையும் கேட்காமல் யோசித்து பார்த்திருக்க வேண்டும். சரி, நம்மை நம்பி எவனுமே வர தயாராக இல்லை என்கின்ற நிலையில் அல்வாவில் பாதி தருகிறேன் என்று சொன்ன பிறகும் வரமாட்டேன் என்கிறான் என்றால், அப்படியானால் நம்முடைய அரசியல் தகுதி இவ்வளவுதான் என்று இவர்கள் கருதுகிறார்கள். சரி, நாம் ஒரு நல்ல இடத்தை பெறுவோம், கூடுதலான எண்ணிக்கையில் இடங்களை பெறுவோம், இன்னொரு கட்சியில் கூட்டணி சேர்வோம், முதலிலே திமுகவை வீழ்த்தி விடுவோம், மாற்றுக் கட்சியாக நாம் வருவோம், அதற்கு பிறகு நாம் தலையெடுப்பதை பார்ப்போம், எட்டு பத்து ஆண்டுகளில் நம்முடைய வளர்ச்சி பெரிதாக இருக்கும் என்று கருதுவதற்கு பதிலாக நான் தான் முதலமைச்சர், பொதுக்குழு தீர்மானம் போட்டு விட்டது, என்னோடு சேருகிறவன் சேர், ஒருத்தனும் சேர மாட்டேன் என்கிறானே. அப்போ என்ன செய்ய வேண்டும்? உனக்கு குறிக்கோள், முதல் குறிக்கோள் ஸ்டாலினை அகற்றுவது, ரெண்டாவது குறிக்கோள் நாம் அரசியலில் இடம்பெறுவது. முதல் குறிக்கோள் தீமை, பாம்பை முதலில் வீட்டிலிருந்து விரட்ட வேண்டும், அடி அடிக்க வேண்டும், பொந்துக்குள் சுருண்டு கொண்டு இருக்கிறது அது. அப்படியானால் நாம் இது நல்ல கம்பு கெட்ட கம்பு, அவன் இவன் நீ வராதே நீ வராதே அதெல்லாம் பேச்சில்லை. முதலில் தாம் குடங்கருள் பாம்போடு உடனுறைந்தற்று என்று வள்ளுவன் சொல்லுவான். உடன்பாடு இல்லாதவர் வாழ்க்கை குடங்கருள் பாம்போடு உடனுறைந்தற்று. ஒத்துப்போகும் தன்மை இல்லாதவரோடு சேர்ந்து ஒரு வீட்டில் வாழ்வது பாம்பு உள்ளே இருக்கின்ற வீட்டுக்குள் உறங்குவது போல. குடங்கருள் பாம்போடு உடன் உறைந்தற்று, அது உள்ளே இருக்கிறது என்று தெரிந்தவருங்க எப்படி தூங்குவாங்க? அது மாதிரி இதெல்லாம் ஆகாத வேலையெல்லாம் செய்யாமல் நிம்மதியாக இன்றைக்கு இருக்கிற நிலைமையில் முதல் கடமை எடப்பாடியை முதலமைச்சராக்குவது என்று நீ கருத வேண்டாம். ஸ்டாலினை அகற்ற வேண்டும். அகற்றக்கூடிய மாற்று சக்தி உள்ள பெரிய கட்சியை முன்னிலைப்படுத்திக்கொள் எடப்பாடி. சரி, நாமும் அவர்களோடு சேருவோம், அதுக்கு அடுத்த இடத்துல இருப்போம், அடுத்த தேர்தலில் நாம் வென்று முதலமைச்சராகும்.
இல்ல ஒரு கொள்கைக்கு கரெக்டா இருக்கே, ஊழல்வாதிகளோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொல்றாரு.
அப்படின்னா மொத்தமாக சொல்லி யாரோடும் கூட்டணி இல்லை என்று சொல்லு. ஏதாவது ஒன்று ஒரு ஒரு வழி இங்கே வர இங்கே வர ஏன்னா இல்லை இல்லை அது அதான் நான் என்ன சொல்கிறேன், ஏதாவது ஒரு வழியில் சொல்லு, எவனோடும் கூட்டணி இல்லை.
இல்ல ஊழல்னா அதிமுக பொருந்தும் இல்ல.
வேணா இந்த சிபிஎம் கிபிஎம் ஆட்சிக்கு வராதவர்கள் அவர்களோடு வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்ல, அவர்கள் வந்தால் வரட்டும், வராவிட்டால் போட்டும், உன்னோடு வரமாட்டான் அவன். ஏன் வரமாட்டான் என்றால் அங்கே எம்எல்ஏ ஆகாவது ஆகலாம், மந்திரி ஆகிறேன் என்று சொல்லி இங்கே மட்டாந்து விட வேண்டியதுதான். ஆனால் வரமாட்டான். கருத்தை முன்வைத்தால் இந்த கட்சியோடு சேர முடியாது என்றால் விடு, தனியாக நின்று பார். ஆனால் நீ செய்ய போகின்ற வேலை என்னவாக இருக்கும் என்றால், நாட்டில் ஒரு தீய சக்தியை, an evil power should be removed, evil force should be removed from power என்கின்ற கருத்து தோற்று போய்விடும். மீண்டும் ஸ்டாலின் அரசியலுக்கு வந்தால், ஆட்சிக்கு வந்தால் நீ எல்லாம் இருக்கவே மாட்ட. ஆகவே நோக்கம் என்ன? வீட்டுக்குள் நுழைந்த பாம்பை அடிப்பது. அதற்கு இவன் என்ன அவன் என்ன, எந்த மாறுபாடுகளும் கிடையாது. வந்தவனெல்லாம் வரட்டும், ஆளுக்கு ஒரு தடி எடுத்து அடித்து கதையை முடித்து விட்டு பிறகு நமக்குள் எவன் தகுதி என்பதை அப்புறம் பார்ப்போம் அடுத்த தேர்தலுக்கு. படித்தான் செய்ய வேண்டுமே தவிர ஒன்றுமில்லாமல் பிடிவாதம் பிடித்து கொண்டு நான் தான் முதலமைச்சர், என்னுடைய தொண்டர்கள் விரும்புகிறார்கள் என்றால் உன்னுடைய தொண்டர்கள் எல்லாரும் விரும்புவார்கள். முதலமைச்சர் நாற்காலிக்கு பக்கத்திலே ஒரு ராணி, மகாராணிக்கு ஒரு நாற்காலி போட வேண்டும், உன்னுடைய துணைவியாருக்கு நாற்காலி போட வேண்டும் என்று கூட விரும்புவார்கள். பழைய ஆட்சி முறை மாதிரி நடத்த வேண்டும். என்ன இதெல்லாம் பேச்சில்லை.
இல்ல விஜய் அவர்கள் மேல ஒரு
தீ தீமை என்ன? ஒரே கேள்வி, தீமை ஸ்டாலின் ஆட்சி, அது அகற்றப்பட வேண்டும். அதற்கு நாம் தனியாக முயன்றால் முடியுமா? முடியாது. நம்மோடு சேர வரவே எவனும் தயாரா நம்மோடு சேர வருவதே வருவதற்கே எவனும் தயாராக இல்லை.
ஏன் முடியாது? ஏன் முடியாது?
அதான்
இல்ல அவர் தனியா நின்னா அவருக்கு இருக்கிற செல்வாக்குக்கு இன்னும் ஒரு எட்டு மாசம் டைம் இருக்கு, போராடுனா
நான் தனியாக ஆட்சி அமைக்கின்ற பெரும்பான்மையை பெற்றாலும் உங்களுக்கெல்லாம் அதிகாரத்தில் பங்கு தருவேன்னு சொல்லியும் ஒருவனும் வரவில்லை என்றால், நீ கரையேறுவது முடிவான பிறகு நாங்களும் சேர்ந்து கரையேறலாம் என்று சொல்.
இல்ல, அதை வந்து இந்த தலைவர்கள் முடிவு எடுக்கல, அடிமட்டத்துல தொண்டர்கள் தான் ஓட்டு போட போறாங்க, வாக்காளர்கள் ஓட்டு போட போறாங்க.
அரசியலில் முதிர்ந்த அரசியல் தலைவர்களே, நீ கரையேறுவா என்று நம்பி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்பது அவர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியான செய்தி.
ம். ம்.
ஏனென்றால் வாழ்நாள் முழுவதும் எம்எல்ஏக்களாகவே இருக்க வேண்டியவர்கள் தான் அவர்கள்.
ம். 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 ம்.
ஒரு காலத்தில் அதிகாரத்தை ஒரு பர்சன்ட் ஓட்டு, ரெண்டு பர்சன்ட் ஓட்டு, திருமாவளவனுக்கு ரெண்டரை பர்சன்ட் ஓட்டு, சிபிஎம்முக்கு ஒரு பர்சன்ட் ஓட்டு, இவர்களெல்லாம் ஒரு காலத்தில் அதிகாரத்தை பங்கு பெற முடியாது. இந்த அதிகாரத்தில் பங்கு பெறுவதற்கு ஒரு வசதி செய்து தருகின்ற போது ரெண்டு பர்சன்ட், மூணு பர்சன்ட், ஒரு பர்சன்ட் ஓட்டை வைத்து கொண்டு நாம் மந்திரியாக ஆவது வசதி என்று ஒருவன் நினைப்பானா மாட்டானா? அப்படியும் அவன் வரவில்லை என்றால் நீ கரையேறுவாய் என்று அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. அப்படிப்பட்ட இதுதான் நீ நேரடியாக புரிந்து கொள்ள வேண்டிய அரசியல். அது அந்த அந்த ஏஜென்ட்லாம் சொல்வதை கேட்க வேண்டாம். அவன் நீ எதை விரும்புகிறாயோ அதை சொல்லுவான். அவனுக்கு அடுத்த தரம் பணத்தை முடிப்பு எடுத்துக்கின்னு அடுத்த இடத்துக்கு போவான். அவனை பற்றி கவலைப்படுவான். உன் சொந்த அறிவு கொண்டு நீ நாட்டில் எந்த கட்சியும் நாம் ஆட்சிக்கு வருவோம் என்று கருதாத போது, நம்மோடு அதிகாரத்தில் பங்கு கொள்ள வாருங்கள் என்று அழைத்தும் அதை விரும்பாத போது, விரும்பாத போது இல்லை, இது நடக்காது என்று கருதுகின்ற காரணத்தினால் நாம் தனியாக ஆட்சி அமைப்பது என்பது இயலக்கூடியதில்லை. சரி போ, மக்களிடம் போ, மக்கள் கூட்டம் கூடுவார்கள். நீ ஒரு கூட்டம் பேசிவிட்டு வந்த பிறகு அடுத்த நாள் நயன்தாராவை ஒரு கூட்டத்திற்கு அனுப்பினால் இதே கூட்டம் கூடும், கண்டிப்பாக கூடும், இதை விட கூடுதலாக கூடும் ஆண்கள் கூட்டம். அதனாலே கூட்டத்தை வைத்து நாம் இதை முடிவு செய்ய முடியாது. அது ஓட்டாக எப்படி மாறும் என்றால் இந்த அரசியல் தலைவர்கள் எப்படி கருதுகிறார்கள் என்று பார்க்க வேண்டும். ஆகவே நான் சொல்லுகிறேன், ஸ்டாலினை இந்த முறை அகற்ற தவறிவிட்டால் பிறகு நீங்களெல்லாம் கட்சியை நடத்த முடியாது. இது எது நல்லது? பொதுவுக்கு எது நல்லது? மக்களுக்கு எது நல்லது? நாம் கட்சி வைத்து ஒரு ஐந்து ஆண்டுகள் கூடுதலாக காத்திருந்தால் என்ன குடிமொழி போய்விட்டது. நாம் சமய சார்பற்ற சக்திகளெல்லாம் ஒன்று கூடுவோம். நான் இப்போ அவருக்கு எது தடையாக இருக்க வேண்டும் என்றால், நான் பிஜேபியோடு சேரமாட்டேன் என்று சொல்கிறார். எடப்பாடியும் சரி என்று சொல்லிவிட்டு வந்து விடுவார். அவருக்கு ஒன்றும் பிஜேபியோடு இருக்க வேண்டும் என்ற கட்டாயமெல்லாம் இல்லை. ஒருவனும் வரவில்லை என்றால் போயிட்டு போது ஒரு ஒரு சொரியான ஆள் கூட மேலே படுத்துக்கட்டும், ஒட்டி படுத்துக்கட்டும்னு நினைப்பாரே தவிர, செக்குலரிஸ்ட் ஃபோர்ஸஸ் ஒரு அணி ஃபார்ம் பண்ணலாம். எடப்பாடி தலைமை ஆட்சியில் பங்கு கேட்பதில் அவர் வரமாட்டார். நீ ஒழுங்காக இருந்து கொண்டு கூடுதல் இடங்களை பெற்று ரெண்டாவது மாற்றுக் கட்சியாக உருவாகி ஸ்டாலினுக்கு பத்து இடத்துக்கு கீழே கொண்டு போகணும். ஒரே முறை கருணாநிதி ஒரு இடம்தான் வென்றார்.
ம்.
இருநூத்தி முப்பத்தி மூன்று இடங்களில் தோற்றார்கள். இருநூத்தி முப்பத்தி மூன்று இடங்களில் கருணாநிதி மட்டும் வென்றுவிட்டு பிறகு நான் ஒத்தையாக அசம்பிளிக்கு போக முடியாது, என்னை இருக்க விட மாட்டார்கள் என்று சொல்லி அதையும் ராஜினாமா செய்து விட்டார்.
ம். ம். இல்ல இதுல ஒரு பிரச்சனை இல்லையா? இன்னொருத்தவங்களுக்கு சபார்டினேட்டா போய் விஜய் இருந்தா ஒரு தலைவன்ற அந்த ஃபேஸ் வேல்யூல அடி வாங்காதா? அதுக்கு பிறகு ம்.
அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது. எத்தனையோ தரம் நாம் ரெண்டாவதாக இருக்கிறோம், ரெண்டாவதாக இருக்கிறோம், முதலிலே வருகிறான், முதலிலே இருக்கிறவன் கடைசிக்கு போகிறான்.
தமிழ்நாட்டுல அப்படி இது பார்த்தது இல்ல.
அதெல்லாம் நடக்கும், நடக்கும், எல்லாம் நடக்கும். நாம் நம்பிக்கையோடு நான் என்ன சொல்கிறேன்னா, நீ எதையாவது போராடி வென்று இதை செய்ய என்னால் முடியும், அரசியல் ஆற்றலாளன் நான் என்பதை மெய்ப்பிக்க முடிந்ததா? இப்போ மெய்ப்பிப்பதற்கு ஒன்று சொல்கிறேன். இந்த நம்ம international airport Parandur, Parandur international airport Stalin முடிவு செய்தது. திமுக காரர்கள் இந்த இடத்தில் செய்ய வேண்டும் என்று சொன்ன காரணத்தினால் மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொண்டது. ஆனால் இந்த இடத்தை முடிவு செய்வோம் என்று கருதி முதலிலே ஸ்டாலின் கூட்டம் அதை சுற்றி இருக்கிற நிலங்களை எல்லாம் வாங்கிவிட்டார்கள் என்பது விஜயே சொன்னதுதான். சுற்றி இருக்கிற இடங்கள் எல்லாம் வாங்கிவிட்டார்கள். ஏனென்றால் விமான நிலையத்தை நாம் அறிவித்தால் விலை கூடும். விமான நிலையம் உருவாகி செயல்பாட்டுக்கு வந்துவிட்டால் அது நூறு மடங்கு பெருகிவிடும். நூறு ரூபாய்க்கு வாங்கியதை ஆயிரம் ரூபாய்க்கு விற்கலாம் என்று சொல்லி இவர்கள் அதற்காகத்தான் இவர் விமான நிலைய இடத்தை மாற்ற மறுக்கிறார் என்று விஜய் சொன்னார். சரி, விஜய் காலத்திற்கு முன்னாடி இருந்தே இதை நாங்களெல்லாம் சொல்லி கொண்டு தான் இருக்கிறோம். இந்த விமான நிலையம் இங்கு வரக்கூடாது, தரிசு நிலங்கள் இருக்கின்ற இடத்திற்கு கொண்டு போயிட்டு நாங்கள் சொன்னதை எவன் கேட்டான்? சரி, விஜய் போய் சொன்னவுடன் ஒரு கூட்டம் கூடி கேட்கிறார், உனக்கு ஒரு ஈர்ப்பு இருக்கிறது, அது நல்லது, கூட்டத்தை பயன்படுத்தி, ஜனநாயகம் என்பது கூட்டத்தை பயன்படுத்துவதுதான். என்னோடு கூட்டம் இல்லை, உன்னோடு கூட்டம் இருக்கிறது. நான் சொன்னால் கேட்க மாட்டான், நான் ஒப்புக்கொள்கிறேன், என்னுடைய ஆற்றல் அளவு அவ்வளவுதான், உனக்கு கூடுதலாக இருக்குது, மக்களுக்கு நன்மையாக இருக்கட்டும், நீ போய் பரந்தூர் விமான நிலையத்தை கொண்டு வர விடாமல் போராட்டத்தை பெரிதாக ஆக்கு. சேலம் எட்டு வழி பாதையை எதிர்த்து போராடி அந்த பா அந்த திட்டமே கைவிடப்பட்டது போல பரந்தூர் விமான நிலைய திட்டம் கைவிடப்பட்டால் நாலாயிரத்தி எண்ணூறு ஐயாயிரம் ஏக்கர் நஞ்சை நிலம் பிழைக்கும், எண்பது ஏரிகள் பிழைக்கும், அந்த கிராமத்து மக்களுடைய வீடுகள் பிழைக்கும், அந்த விவசாயிகளுடைய வாழ்வு பிழைக்கும். நீ எவ்வளவு பணம் கொடுத்தாலும் ஏரிகளை உண்டாக்க முடியாது, நஞ்சை நிலத்தை உண்டாக்க முடியாது. நீ கொடுக்குற பணத்துக்கு இதே மாதிரி எண்பது ஏரியோடு நாற்ப நாலாயிரத்தி எண்ணூறு நஞ்சை நிலத்தை உண்டாக்கி நீ கொடு, அவர்கள் தன்னால் போவார்கள். எங்கே பண்ணு பார்ப்போம். என்ன நீ நான் காம்பன்சேஷன் கொடுக்குறேன், அதுக்கு பரிகாரம் பண்ணுறேன், அதுக்கு பணம் கொடுக்குறேன் பணம் கொடுக்குறேன்னா உன் பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் நஞ்சை நிலம் வாங்க முடியுமா? உன் பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் ஏரிகள் உள்ள ஏரி பாசனத்திற்கு போக முடியுமா? உன்னுடைய பணத்தை வைத்துக்கொண்டு நாங்கள் இவ்வளவு வைத்திருக்கிற வீடு போல இன்னொரு வீடு கட்டிக்கொள்ள முடியுமா? உன்னுடைய பணம் எவ்வளவுக்கு ஆகும்? எதற்கு நீ வளமான பகுதியை அளிக்கிறாய்? போ, தரிசு நிலத்துக்கு போ, மொட்டையாக கிடக்கின்ற இடம் எவ்வளவோ இருக்கிறது என்று எத்தனையோ பேர் சுட்டி காட்டி விட்டார்கள். அந்த இடத்துக்கு போ, அங்கே விமான விமானம் ஓடுவதற்கு என்ன நஞ்ச நிலம் என்று கேட்கிறேன் நான். உனக்கு அறிவில்லை, இதை எதிர்த்து போராடுவதற்கு இங்கே வலுவான நிலைப்பாடு இல்லை. இப்பொழுது நீ போராடு, போராடி எட்டு வழி பாதை கைவிடப்பட்டது போல இந்த பரந்தூர் விமான நிலையத்தை கைவிடவை. ஒரு காரியத்தை நீ செய்து காட்டினால் மக்கள் ஆ சரியான ஆளையா விடமாட்டார் இந்த ஆள், அப்பொழுது உன்னுடைய மதிப்பு ஏறும். அதையெல்லாம் விட்டு விட்டு சும்மா எனக்கு கூட்டம் வருது கூட்டம் வருது, கூட்டம் எல்லாருக்கும் தான் வரும். நான் சொல்கிறேன், நீ ஒரு இது யாராவது செய்து காட்ட வேண்டும். விஜய் வந்து விட்டு போன பிறகு அதே ஏரியாவில் நயன்தாராவை ஒரு கூட்டத்துக்கு விட வேண்டும். அதை விட பத்து பேர் கூட இருப்பேன், நம் நீனே போயிடுவாங்க, நயன்தாராவையும் பார்த்துட்டு வந்துடுவோம். அதனால கூ வெறும் கூட்டம் வாக்குகளாக மாறுவது அரிது. நான் சொல்லுகிறேன், நான் அன்பினால் சொல்லுகிறேன், நீ ஒரு செக்குலரிஸ்ட் ஃபோர்ஸ் என்று கருதி சொல்லுகிறேன். செக்குலரிஸ்ட் ஃபோர்ஸஸ் எல்லாம் சேர்ந்து சமய சார்பற்ற ஒரு கூட்டணியை உருவாக்குங்கள். இந்த பிஜேபியை அடித்து விரட்டி விடலாம். இந்த மாதிரி காரியங்களை செய்ய வேண்டும். நீ சொல்ல வேண்டும், எனக்கு ஒய் பாதுகாப்பு தருகிறேன் என்று சொன்னால் எனக்கு வேண்டாங்கய்யா, என்னுடைய சொந்த பணத்தில் நான் பாதுகாவலர்களை வைத்துக் கொள்கிறேன் என்று சொல்ல வேண்டும். உனக்கு ஒய் பாதுகாப்பு தருவதனாலும் அண்ணாமலைக்கு பொய் பாதுகாப்பு தருவதனாலும் இருபத்தெட்டு படை வீரர்கள் மூன்று பங்கு மூன்று தடவை மாற்றுவார்கள். பெரும் கோடிக்கணக்கில் பணம் செலவாகும் ஒவ்வொரு ஆண்டும். சரி, இது எனக்கு வேண்டாம், நானே என் சொந்த பணத்தில் பாதுகாவலர்கள் வைத்துக் கொள்கிறேன் சொல்லு, மக்கள் வியப்பார்கள். நீனும் அண்ணாமலையும் ஒய் பாதுகாப்பு வீரர்களை வைத்திருப்பதினால் நான் தோசை சாப்பிடுகிற போது எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி வரி நான் கட்ட வேண்டியது இருக்கிறது. ஏன்யா தோசைக்கெல்லாம் வரி கேட்கிறாய் என்று சொன்னால் நான் அப்புறம் ஒய் பாதுகாப்பெல்லாம் எப்படி கொடுப்பது என்று கேட்கிறான். தோசைக்கு ஏண்டா வரி கேட்கிறாய் என்று கேட்டால் இவர்களுக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுப்பதற்காக தான் உனக்கு தோசைக்கு வரி போடுகிறேன் என்று சொல்கிறானோ. இதெல்லாம் புதுமையாக பேசு, இது வேண்டாம் என்று சொல், இந்த ஆடம்பரமெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நான் பார்த்து கொள்கிறேன். இந்த பரந்தூர் விமான நிலையம் மறுபடியும் நஞ்ச நிலங்கள் அங்கே உழுகு உழுகின்ற நிலைமை ஏற்படும், மறுபடியும் பயிர் விளையும், சொல்லு, உண்டாக்கு, இதெல்லாம் உனக்கு மதிப்பை ஏற்படுத்தும். பிறகு நீ உன் தலைமையில் கூட்டணியா மாற்றார் தலைமையில் கூட்டணியா அப்புறம் பார்க்கலாம். ஒன்றுமே இல்லாமல் எனக்கு கூட்டம் கொடு, நீ போயிட்டு வந்தாய் பரந்தூருக்கு, கூட்டம் கூடியது, பரந்தூர் நிலையில் மாற்றம் இல்லையே, அதே நிலையில் பரந்தூர் இருப்பதற்கு நீ எதுக்கு போய் கூட்டத்தை கூட்டி விட்டு வருவதனால் என்ன பயன் ஏற்படுகிறது என்று கேட்கிறேன் நான். காரியம் நடக்க வேண்டும், நடந்தால் உனக்கு மதிப்பு கூடும், your image will shoot up. அப்போ நீ ஒரு பெரிய நிலையை எடுக்கலாம்.
ம்.
அது நல்ல அறிவாளிகளை வைத்துக்கொள். இந்த இந்த க அன்புமணியை கவுத்து விட்டு வந்தவனை கூட்டி கொண்டு இங்கே வைத்து விட்டு உன்னையும் கவுத்து விட்டு போவதற்கு எதுக்கு ஆள்? இந்த பீகார்கார மாதிரி நல்ல ஆளை வைத்துக்கொள்.
ஆலோசனை சொல்றவங்க சரியில்லை.
ஆமாம், வச்சு ஒழுங்காக வேலை செய்து இடத்தை பிடிப்பதற்கு பாரு, ஒன்றும் அவசரம் இல்லை.
ம். ம்.
நாம் ஆட்சியாக இருந்துதான் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்பது அறியாமை. It is out and and out and out ignorance.
ம். ம்.
அறியாம். நாம் எதிர்கட்சியாக இருந்தும் கூட அத்தகைய நெருக்கடியை உண்டாக்க முடியும். அதாவது ஒரு ஸ்டாலின் பரந்தூர் விமான நிலையத்தை உருவாக்க முயன்றார், விஜய் அந்த பரந்தூர் விமான நிலையத்தை மூடும்படி செய்து விட்டார், மீண்டும் அதை நஞ்ச நிலங்களாக நடைபெற வைத்து விட்டார் என்று சொன்னால் பவர் யாரோடு இருக்கிறது? யாரிடம் இருக்கிறது? ஸ்டாலினிடமா இவரிடமா? பவர் என்பது என்ன? போலீஸ்காரன் சல்யூட் அடிப்பதா? பவர் என்பது என்ன? செக்ரட்டேரியட்டில் போய் உட்கார்ந்து கொள்வதா? பவர் பவர் ஃப்ரம் மக்களிடம் பவர், அதுதான் பெரிய முக்கியம். அதை நீ செய். அதையெல்லாம் சரியாக சிந்தி, சரியாக சிந்தி செயல்படு, சரியாக அறி. அதனாலே தான் சொல்கிறேன், உனக்கு தெரிய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். அதிகாரத்தில் பங்கு கொடுக்கிறேன் என்று சொன்ன பிறகும் நாட்டில் ஒருவனும் கூட்டணி சேர வரமாட்டேன் என்கிறான் என்றால் உனக்கு போதிய பலம் இல்லை என்று நினைக்கிறான். அப்படி பல பேர் கருதுகிற போது நாம் துணை அணி அதிகாரமாக இன்னொருவருக்கு போவோம். அதன் மூலம் சமய சார்பற்ற கூட்டணியை உருவாக்குவோம். பிஜேபியையும் தோண்டி புதைத்து விடுவோம், திமுகவையும் தோண்டி புதைத்து விடுவோம். நான் சொல்ல புரியுதா? B J P will be singled out, அவ்வளோதான், அதோடு அது முடிந்தது. அதே மாதிரி திமுக எல்லாரும் சேர்கின்ற போது அந்த அணியிலிருந்தே பல பேர் வருவார்கள். ஏன்னா வைகோ வேண்டுமானால் காவடியை தூக்கி கொண்டு அங்கேயே திரியட்டும், மற்றவர்களெல்லாம் வந்து விடுவார்கள். வந்துவிட்ட பிறகு ஆட்சி மாற்றம் நிகழும். அதற்கு பிறகு ஸ்டாலின் கூட்டணி, மகன், பேரன் என்பதெல்லாம் கதை முடிந்து விடும்.
ம்.
இதற்கப்புறம் இனிமேல் அதெல்லாம் நடக்காது. இந்த இவ்வளவு பெரிய காரியம் செய்வதில் we are a part of it என்று உனக்கு ஒரு பெருமிதம் இருப்பதற்கு பதிலாக சும்மா இந்த அவங்க சொல்கிறாங்கன்னு இதுக்கு தினம் ஒரு யூடியூப்பில் உங்களுக்கு ஒரு முக்கியத்துவம், பத்திரிகையில் ஒரு முக்கியத்துவம், கடைசியில் ஒன்றுமில்லாமல் போயிடும். இதுதான் நான் உனக்கு சொல்லுகிற யோசனை. பரந்தூரை போக்கடித்து உன்னுடைய சக்தியை காட்டு. நம்மோடு கூட்டு சேர வராத நிலையில் நாம் யாரோடாவது கூட்டு சேர்ந்து நம்முடைய முக்கிய நோக்கம் அதிகாரத்திற்கு வருவதல்ல. அதிகாரம் என்பது நம்மால் பரந்தூரை அகற்ற முடியும் என்பதுதான் அதிகாரம். அந்த அதிகாரம் அதிகாரம் அல்ல, மக்களிடம் உள்ள செல்வாக்கு தான் முக்கியம். இப்பொழுது ஸ்டாலினை அகற்றுவது முக்கிய நோக்கம். அதற்கு எடப்பாடியோடு சேர், சமய சார்பற்ற கூட்டணியை உண்டாக்கு, திமுகவிலிருந்து சில பேர் உள்ளே இழுங்கள். ஆக மொத்தம் ஸ்டாலினை வீட்டுக்கு அனுப்பி என்ன அவர் மகன் பேரன் எல்லாருக்கும் வேறு வேறு வேலை பார்த்து கொண்டு அவர்கள் வாழ்க்கையை நடத்தட்டும். பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் வைத்திருக்கிறார்கள், அதுகளை நடத்தி கொண்டிருக்கட்டும்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.